Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவின் ஆசிர்வாதமும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் ஆசிர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி: கடவுளின் அருளை பெறவும் அவரை நம் இதயத்தில் நிலைநிறுத்தவும் நாம் என்ன செய்ய வேண்டும்? பகவான் இன்று நம்மை வழிநடத்துகிறார். அதனால் நாம் நம்மை பரிசீலனை செய்து நம்மை சரி செய்து கொள்ளலாம். வெளிப்புற ஆடம்பரத்தில் அல்ல, உள் தூய்மையின் மீது அவர் அருளை பொழிகிறார் என்று கடவுள் மீண்டும் மீண்டும் அறிவித்தார். ஒருவர் சமமான மனநிலையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும்போது கிருஷ்ணர் தனது இதயத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறார். அவரது குரல் ஒவ்வொரு அடியிலும் அவரை வழிநடத்தும் மனசாட்சியாக மாறுகிறது. யோகா மூலம் மன உறுதியை பெற வேண்டும். ஜபத்தின் மூலம் புலன் கட்டுப்பாட்டை சம்பாதிக்க வேண்டும். சாதனாவின் மூலம் மன அமைதியால் நிறுவப்பட வேண்டும். ஆனால் செயல்கள் பயிற்சி செய்யப்பட்டாலும் இந்த விளைவுகள் கவனிக்கத்தக்கவை அல்ல. மக்கள் தங்கள் சன்னதி அறையில் தங்களை மூடிக்கொண்டு வழிபாடு செய்கிறார்கள். பூக்கள் மற்றும் கத்தவும் சத்தியம் செய்யவும் பயமுறுத்தவும் அனைவரிடமும் சண்டையிடவும் மட்டுமே. மனிதன் எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு யோகியாக இருக்க வேண்டும் என்று கீதை கூறுகிறது. இதன் பொருள் அவர் எப்பொழுதும் பேரின்பத்தில் இருக்க வேண்டும். கடவுள் மீதான நம்பிக்கை சமநிலையையும் உறுதி செய்யவும் அறிவு திறமையாக வளர வேண்டும். இது சமநிலை உணர்வால் இயக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். நல்ல குணங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் மற்றும் இடத்துடன் பிணைக்கப்படக்கூடாது. அவை ஒருவரின் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.